எவ்வளோ எவ்வளோ டப்பிங்கில் எவ்வளோ மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அது சாதாரண விஷயம் இல்லை. அண்டு கண்டிப்பாக is an actor for the future, அதில் எனக்கு டவுட்டே இல்லை. நீங்கள் வந்து போக போக தெரியும் உங்களுக்கு. அந்த ஒரு சீன் மட்டும் இவங்க ஸ்னீக் பீக் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கல்ல, அந்த சீன்லேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி எல்லா சீன்லேயும் பண்ணியிருக்காரு. Even emotional scenes also he hold it really well. So அதனால் எனக்கு ராஜு வந்து எனக்கு become very special after seeing this movie. எனக்கு அதுக்கு முன்னாடி ராஜு இந்த படம் பார்க்குறதுக்கு முன்னாடி ராஜுவை தெரியாது. பட் பார்த்ததுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் தினமும் பேசிகிட்டு இருக்கேன் ராஜு கூட. So an actor to watch for future. நல்ல ப்ரொடியூசர்ஸ், நல்ல directors.
BUN BUTTER JAM படம் வந்ததுக்கப்புறம் மக்களே பார்த்துட்டு இந்த வருஷத்தோட பெஸ்ட் ஃபிலிம்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக. ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம் மேம். நீங்கள் லெஜெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஆஹ் இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட போட்டு காட்டுறப்போ நான் படம் பார்த்த உடனே சொல்லிட்டேன், இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ன்றதை நான் ராகவ் டைரக்டர் அவங்க கிட்ட நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். அவங்க வியந்து தான் பார்த்தாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி நான் பிஸ்னஸும் நல்லபடியாக இது முடிஞ்சு, அதாவது இந்த நம்ம திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ப்ரொடியூசருக்கான கனவு என்னன்னா, படம் முடியறதுக்கு முன்னாடியோ படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லபடியாக பிஸ்னஸ் நடக்கணும். அது எல்லாருடைய கனவு. சுரேஷ் மிஸ்டர், அதான் ப்ரொடியூசர் மிஸ்டர் சுரேஷ் அவங்களுக்கு அந்த கனவு உடனே பளிச்சிடுச்சு. ஏன்னா அந்த படம் அமைந்த விதம், டைரக்டர் டைரக்டரை பற்றி சொல்லணும்னா ஒரு ரைட்டர் அது டைரக்டராக ஆகும்பொழுது அது கதை அமைப்பு, மேக்கிங் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ராஜு, ஆஹ் என்னோட தனிப்பட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, நடிப்பு அரக்கர்களின் ஆஹ் அரசனாக வாழ்த்துக்கள். ஆமாம்மா, இது ஆமாம்மா இது கண்டிப்பாக ஏற்றுட்டு தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் இங்கே நடந்திருக்கு. நீங்கள் அவ்வளோ பர்ஃபெக்டாக நடிச்சிருக்கீங்க நடிச்சிருக்கீங்க உண்மையாகவே. லெஜெண்ட்ஸ் கூடலாம் இருக்கீங்க, பட் இன்னும் நல்லா நடிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த விழா நாயகன் மியூசிக் டைரக்டர் நிவாஸ் கே பிரசன்னா ஒரு பெரிய மேஜிக் பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். Thank you. நீங்கள் பண்ணதுனால இந்த படம் இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் போயிருக்கு. ஆஹ் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. எனிவே வாழ்த்துக்கள். இந்த படம் நல்லபடியாக வந்து திரைக்கு வரும் கண்டிப்பாக. நம்ம அஹ், என்னுடைய நண்பர் அஹ், விவேகானந்த் சார் அவருக்கு நன்றிகள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவங்க உள்ளே வந்தோடனே அந்த படம் நெக்ஸ்ட் லெவலில் போ போனது நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தேன். ஸோ கரெக்ட், அந்த படத்துடைய வெற்றி வந்து அஹ், அந்த படம் யார் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்ற விஷயமும் இருக்குது. அது யார்கிட்ட போய் அது எப்படி எப்படி கொண்டுட்டு போகிறாங்க, அது கண்டிப்பாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த படம் ஒரு நல்ல முறையில் நல்லபடியாக ரிலீஸ் ஆகும். அஹ் ஒரு பெரிய வெற்றி அடைய போகுது கண்டிப்பாக. இது எந்த வித இந்த விஷயம் டூ கே கிட்ஸ்க்கான இது மூவி. அவங்க ரொம்ப நேசித்து விரும்பி பார்ப்பாங்க. இந்த பெஸ்ட் ஃபில்மாக இருக்கும் இதுன்றது என்னுடைய வார்த்தைகள். Anyway, thank you, thank you so much. Thank you sir.
நேற்று அந்த படம் பார்த்தேன்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா மிஸ்டர் சுரேஷ் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர், என்னுடைய அவரும் ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட் அவர் நமக்கு. அவர் வந்து இந்த படம் பார்க்க கூப்பிட்ட போது நான் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு நியூ கம்மர் ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது பிக் ராஜுவை தெரியும், பட் அவர் எப்படி பண்ணியிருப்பார்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் ஜென்ரலாக வந்து பார்க்கும்போது ஓவர் எக்ஸைட் ஆகிற மாதிரி இருந்தது இந்த படம். ஏன்னா இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஆஃப் லேட் இந்த டிகேட்டில் சொல்கிறேன் யாரும் பண்ணல. ஏன்னா இது பாராட்டியே ஆகணும். நான் சொல்கிறது இந்த டென் இயர்ஸ்க்குள்ளே அந்த மாதிரி யாரும் இப்போ ஃபஸ்ட் ஃபிலிமில் சொல்கிறேன், முதல் படத்தில் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா he stole the show right from the beginning. எல்லா சீனுமே அவர் ஹோல்டு பண்ணியிருக்காரு. அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவங்க கூட நடிக்கிறது யாருன்னா சரண்யா மேம், சார்லி சார்லாம் வச்சு நடிக்க போ வரணுன்றதே கஷ்டம், கொன்றுவாங்க இவங்க ரெண்டு பேரும் பெர்ஃபார்மன்ஸில். ஸோ இப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் வச்சுட்டு அவர் he steal the show. அது ரொம்ப சாதாரணமாக பண்ணிட்டார். இப்போ பெரிய பெரிய சீன்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ டப்பிங்கில் எவ்வளோ மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அது சாதாரண விஷயம் இல்லை. அண்டு கண்டிப்பாக is an actor for the future, அதில் எனக்கு டவுட்டே இல்லை. நீங்கள் வந்து போக போக தெரியும் உங்களுக்கு. அந்த ஒரு சீன் மட்டும் இவங்க ஸ்டீக் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கல்ல, அந்த சீன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி எல்லா சீன்லேயும் பண்ணியிருக்காரு. Even emotional scenes also he hold it really well. So அதனால் எனக்கு ராஜு வந்து எனக்கு become very special after seeing this movie. எனக்கு அதுக்கு முன்னாடி ராஜு இந்த படம் பார்க்குறதுக்கு முன்னாடி ராஜுவை தெரியாது. பட் பார்த்ததுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் தினமும் பேசிகிட்டு இருக்கேன் ராஜு கூட. An actor to watch for future. நல்ல ப்ரொடியூசர்ஸ், நல்ல டேரக்டர்ஸ் அமைஞ்சு ராஜு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இடம் போய் சேரணும்னு நான் விரும்புகிறேன். வாழ்த்துக்கள் ராஜு. எல்லா இந்த மாதிரி சின்ன படங்கள் பண்ணும்போது எப்பவுமே வந்து எல்லா டைரக்டருக்கும் ப்ரொடியூசர் தான் ஹீரோ. ஏன்னா அப்படி ஒரு படம் ப்ரொடியூசர் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ஓடிடி உடனே படம் ஆரம்பிக்கும் போதே நமக்கு வியாபாரம் கிடையாது. ஸோ ஓடிடியில் வந்து இப்போ முதல்லாம் படம் எடுத்துகிட்டே இருந்தாங்க, இப்போ அப்படி கிடையாது. படம் எடுத்து முடித்து அவர் இன்வெஸ்ட் பண்ணி அந்த ரிஸ்க் அவருக்கு ஃபுல் ஃபுல் ரிஸ்க்கும் ப்ரொடியூசர் மேலே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு எப்போவுமே ப்ரொடியூசர் தான் ஹீரோவாக இருப்பார். ஸோ அந்த வகையில் சுரேஷ் வந்து இந்த படத்தை எடுத்ததுக்கே ஒரு பெரிய ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா அவர் இது மாதிரி, ஏன்னா யூஎஸ்லேருந்து போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அதை இங்கே எடுத்துகிட்டு வந்து படம் எடுக்கிறதுன்றது ஈஸி கிடையாது. அதுக்கு இங்கே நாலு லேண்டு வாங்கி போட்டாலே வந்து இன்க்ரீஸ் ஆகிடும்னு இருக்கலாம். பட் அதை விட அவரோட பேஷனுக்காக அவர் பண்ணுறது வந்து அவரை பாராட்டி ஆகணும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு மியூசிக் டைரக்டர் நிவாஸ் பிரசன்னா வந்து இப்போ பாடும்போதே அந்த முத்தமொழி சாங்கில் சின்மயி என்ன ஒரு ஸ்கோர் பண்ணாங்களோ அந்த மாதிரி இருந்தது நீங்கள் பாடினது. இது எத்தனை பேர் போய் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு தெரில, சேர்த்திங்கன்னா சந்தோஷம் அந்த யூடியூப்பில். ஏன்னா ஹஸ் டன் ரியலி வெல். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்தில் எவ்வளோ ஒரு கூடவே வருது கதையோடு, அப்படி எல்லா கேரக்டருக்கும் அப்படி என்ஹான்ஸ் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அண்ட் இந்த எமோஷன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு நீ உங்களால். ஸோ நீ நீங்கள் வந்து I think you deserve much more better break I think. So I hope you go you go for places. And artist heroines ரெண்டு பேருமே ரெண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்களன்ற மாதிரி ரெண்டு பேருமே நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரெண்டு பேருமே அதாவது நீங்கள் டெபுட்டா இது படம்? ஸோ அந்த ரெண்டு பேருமே அவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில். So I wish you good luck உங்கள் ரெண்டு பேருக்கும் குட் லக்.